இந்திய கார்பரேட்டுகள் வரலாறு காணாத லாபத்தை குவிக்கிறார்கள் அவர்கள் மீது ஏன் எழுபது சதவிகித சூப்பர் டாக்ஸ் போடக்கூடாது சாமானியர்களின் மீது வரி போடுகிறது சர்க்கார் ஜிஎஸ்டியை போட்டு எந்த இடத்திலும் விட்டு வைக்கவில்லை எல்லா இடங்களிலும் போட்டு இழுத்து பிடித்து அழுத்தி அறுக்கிறார்கள் இந்த கொடுமையை கார்பரேட்டுகளிடம் காட்டுவதே இல்லை வெறும் ஆயிரம் ரூபாய் எண்ணூறு ரூபாயா பென்ஷன் அப்படித்தான் அமைச்சர்கள் முழுவதும் அந்த ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாயில் குடும்பத்தை நடத்த முடியுமா அமைச்சர்கள் குடும்பம் நடத்தி காட்டுவார்களா இரண்டாயிரம் ரூபாயில் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன கொள்கை என்ன பெரும் தனியார் மையம் என்று சொல்லிவிட்டு அரசாங்கம் முற்றிலும் கல்வி கொடுக்கிற கடமையில் இருந்து கொண்டது அதே மாதிரி மருத்துவ சிகிச்சையில் இருந்து கொண்டது இந்த அரசாங்கம் புத்த புற்றுநோய் சிகிச்சைக்கும் கிட்னி டிரான்ஸ்பிளான் அதேபோல் போல் சிகிச்சைகளுக்கும் முழு ஏற்க வேண்டும் பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் என்பது மூணு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் வழங்கப்படுகிறது இது பயனற்றது என்ன வழங்க வேண்டும் முழு ஏற்க வேண்டும் தேச விரோத செயல் இவர்களின் மக்கள் விரோத தேச விரோத நடவடிக்கைகளை பட்டியலிட நேரம் இல்லை மாநில சதசீ கே சுப்ரையான்ஜி தலைவர் அவர்களே இந்த பட்ஜெட் இந்தியாவினுடைய தொண்ணூத்தி ஐந்து சத மக்களை நிராகரித்திருக்கிறது கார்பரேட் நலனும் அந்நிய நேரடி முதலீட்டின் நலனும் காப்பாற்ற என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை நிதித்துறையில் ஆற்றியிருக்கிறது இந்த ஆளுகிற கட்சி எனவே ஆளுகிற ஆட்சியாளர்கள் மக்களை மறந்து பட்ஜெட் தயாரித்திருக்கிறார்கள் பெரும்பகுதி மக்களின் நலன்கள் புறக்கணிக்கப்பட்டுவிட்டன குறிப்பாக ஐம்பத்தி ஆறு கோடி தொழிலாளர்கள் உள்ள இந்தியாவில் தொழிலாளியைப் பற்றி எந்த அக்கறையும் இல்லை தொழிலாளர் நலன் குறித்து எந்த அக்கறையும் இல்லை அதுவும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறார்கள் அவர்களின் சமூக பாதுகாப்பை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட சிந்திக்கவில்லை என்பதை பட்ஜெட் அம்பலப்படுத்தி இருக்கிறது என இவர்கள் தொழிலாளர்களின் நலன்களுக்கு எதிரானவர்கள் கார்பரேட் நலன்களையும் அந்நிய நேரடி முதலீடுகளின் நலன்களையும் காப்பாற்றுவதற்கான கார்பரேட் சர்க்கார் தான் இந்த சர்க்கார் எனவே இந்த சர்க்காரிடம் மக்கள் எவற்றையும் எதிர்பார்க்க முடியாது என்பது தெளிவாக தெரிகிறது அதே மாதிரி நிரந்தர தன்மை உள்ள வேலைகளில் தற்காலிகமாக தொழிலாளர்களை எதற்காக ஆளுங்கட்சி நியமித்துக் கொள்கிறது மாடல் எம்ப்ளாயராக இருக்க வேண்டிய அரசு துறை அரசு துறையில் மட்டுமே ஒப்பந்த கூலி முறை கான்ட்ராக்ட் முறை இருக்கிறது இதை ஏன் இவர்கள் கடைபிடிக்கிறார்கள் இது அநியாயம் அல்லவா தொழிலாளர்களுக்கு எதிரான நடவடிக்கை அல்லவா அது பற்றி இவர்கள் கவலை கொள்ளவில்லை கடுமையான வரலாறு காணாத லாபத்தை குவிக்கிறார்கள் அவர்கள் மீது ஏன் எழுபது சதவிகித சூப்பர் டாக்ஸ் போடக்கூடாது எதற்காக சாமானியர்களின் மீது வரி போடுகிறது சர்க்கார் ஜிஎஸ்டியை போட்டு எந்த இடத்திலும் விட்டு வைக்கவில்லை எல்லா இடங்களிலும் போட்டு இழுத்து பிடித்து அழுத்தி அறுக்கிறார்கள் இந்த கொடுமையை கார்ப்ரேட்டுகளிடம் காட்டுவதே இல்லை கார்ப்ரேட்டுக்கு கதி அதிக வரி போட வேண்டும் அவைத்தான் நான் வலியுறுத்துகிறேன் எழுபது சதவீத சூப்பர் டாக்ஸ் போட வேண்டும் அதே மாதிரி விவசாய தொழிலாளர்கள் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு உந்தா நாள் இதே டெல்லியில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் பென்ஷனர்கள் வெறும் ஆயிரம் ரூபாய் ரூபாயா அப்படித்தான் அமைச்சர்கள் முழுவதும் அந்த ஆயிரம் ரூபாய் ரூபாயில் குடும்பத்தை நடத்த முடியுமா அமைச்சர்கள் குடும்பம் நடத்தி காட்டுவார்களா இரண்டாயிரம் ரூபாயில் எதற்கு ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் எனவே பென்ஷனை தொள்ளாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கீழ் எந்த பென்ஷனும் இருக்காதவாறு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அடுத்து நான் இங்கே குறிப்பிட வரும்போது முழுவதையும் நாங்கள் எதிர்க்கவில்லை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலும் அதிக வேலை வாய்ப்பு அளிக்குமானால் ஆதரிக்கலாம் வரவேற்கலாம் அதேபோல் இந்தியாவில் இல்லாத தொழில்நுட்பத்தை இறக்குமதி செய்வது பற்றி ஆட்சேபணிகள் இல்லை அது அல்லாமல் என்பது கழுத்தில் போடப்படுகிற சுருக்கு கயிறு இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன கொள்கை இந்த ரெண்டும் என்ன பெரும் பூடைகள் இந்த பீடைகள் தான் இந்த அரசாங்கத்தின் கொள்கை தனியார் மையம் என்று சொல்லிவிட்டு அரசாங்கம் முற்றிலும் கல்வி கொடுக்கிற கடமையில் இருந்து விலகி கொண்டது அதே மாதிரி மருத்துவ சிகிச்சையில் இருந்து விலகி கொண்டது நான் இங்கே வலியுறுத்துகிறேன் இந்த அரசாங்கம் புற்றுநோய் சிகிச்சைக்கும் கிட்னி டிரான்ஸ்பிளான் அதே போல் இளைய சிகிச்சைகளுக்கும் முழு செலவையும் ஏற்க வேண்டும் என்பது ஒரு மூணாயிரம் அல்லது மூணு லட்சம் ரெண்டு லட்சம் வழங்கப்படுகிறது இது பயனற்றது என்ன வழங்க வேண்டும் முழு செலவையும் ஏற்க வேண்டும் எனவே புற்றுநோய் அதே மாதிரி கிட்னி அதே மாதிரி சிகிச்சைகளுக்கு முழு செலவை சர்க்கார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அடுத்து நான் இங்கே குறிப்பிட விரும்புவது பொருளாதார ஆய்வறிக்கையே தெரிவிக்கிறது இருபத்தி ஐந்து சதவிகிதமாக விவசாய துறையில் வேலை வாய்ப்பு குறையும் என்ற ஆபத்தை எச்சரித்திருக்கிறது அந்த ஆபத்தை இந்த சர்க்கார் உணரவில்லை உணர்ந்து அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை இந்த அரசாங்கத்தின் நிதி கொள்கையை தீர்மானிப்பது இந்த நாடாளுமன்றம் அல்ல அவற்றை தீர்மானிப்பது உலக நிதி மூலதனம் டபிள்யூடிஓ வேர்ல்டு பேங்க் ஐஎம்எஃப் இவைகள் தான் நிதி கொள்கையை இந்தியாவில் தீர்மானிக்கிறது அது இந்திய சந்தையிலிருந்து இந்திய பொருள்களை அப்புறப்படுத்துகிறது இந்திய சந்தைக்கு அந்நிய பொருள் வருகின்றன இந்திய தொழில்கள் அழிகின்றன இந்த கொள்கை நாட்டை காப்பாற்றுகிற கொள்கையா சுலியச்சிய கொள்கையை அழிப்பது என்ன கொள்கை எனவே இதுவும் முற்றிலும் எதிரானதாகும் அதே போல் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருப்பது ஆளுகிற கட்சி அதிகாரத்திற்கு வந்திருப்பது மூட நம்பிக்கைகளை பயன்படுத்தித்தான் மூட நம்பிக்கைகள் நிலவுவதை பயன்படுத்தி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள் இந்த அரசு நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரத்தை பல வடிவங்களில் மேற்கொள்ள ஒரு துறையை உருவாக்க வேண்டும் அந்த துறை அறிவியல் பூர்வமான முறையில் பகுத்தறிவை பகுத்தறிவோடு செயல்பட ஊக்குவிக்கிற பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் அதே போல் என்னென்ன நிபந்தனைகள் இருக்கின்றன என்பதை பகிரங்கமாக வெளியிட தயாரா அந்த நிபந்தனை முழுவதும் இந்தியாவுக்கு எதிரானது விவசாயிகளுக்கு எதிரானது அந்த நிபந்தனைகளை அரசாங்கம் ஏற்று கையெழுத்திட்டுள்ளது எனவே தேச விரோத செயல் இவர்களின் மக்கள் விரோத தேச உரோத நடவடிக்கைகளை பட்டியலிட நேரம் இல்லை நன்றி வணக்கம்